கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே, என் பாட்டை கேளு உண்மைகள் சொன்னேன். கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே, என் பாட்டை கேளு உண்மைகள் சொன்னேன். சுதியோடு லயம் போலவே இணையாகும் துணையாகும் சம்சார சங்கீதமே. கல்யாண மாலை கொண்டாடும் பெண்ணே, என் பாட்டை கேளு உண்மைகள் சொன்னேன். ஆனாலும் அன்பு மாறாதது, மாலையிடும் சொந்தம் முடி போட்ட பந்தம் பிரிவென்னும் சொல்லே அறியாதது. அழகான மனைவி அன்பான துணைவி அமைந்தாலே பேரின்பமே. மடி மீது துயில சரசங்கள் பயில மோகங்கள் ஆரம்பமே. துக் பாராட்டும் கலைஞர் ஆவல்கள் எனக்கில்லையே. சோகங்கள் எனக்கும் நெஞ்சோடு இருக்கும் சிரிக்காத நாளில்லையே. துக்கம் சில நேரம் பொங்கி வரும் போதும் மக்கள் மனம் போலே பாடுவேன் கண்ணே, என் சோகம் என்னோடுதான்.
தமிழின் பிரபல நிகழ்ச்சியான பிக் பாஸ் தற்போது ஒன்பதாவது சீசனை நடத்தி வரும் நிலையில் இந்த சீசனில் அதிகமானோர் டிஜிட்டல் பிரபலங்களாக இருப்பதால் பிக் பாஸ் ரசிகர்களுக்கு போட்டியாளர்களை அறிந்த முகமாகவே தெரிந்து வருகிறது. இதில் குறிப்பாக சீரியல் நடிகர் கம்ருதீன் அவர்களுக்கு பிக் பாஸில் அதிக ரசிகர்களை கவர்ந்தவர். மேலும் இந்த சீசனின் இறுதிப் போட்டியில் கம்ருதீன் இருப்பார் என்று அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலையில் டிக்கெட் டு ஃபினாலேவில் நடந்த கார் டாஸ்கில் கம்ருதீன் மற்றும் பார்வதி இருவரும் சேர்ந்து சாண்ட்ராவை காரிலிருந்து கீழே எட்டி உதைத்து தள்ளியது வைரலானது. இதன் மூலம் பிக் பாஸ் வரலாற்றில் முதல் முறையாக ஒரே சீசனில் இரண்டு போட்டியாளர்களுக்கு ரெட் கார்டு கொடுக்கப்பட்டு வெளியில் அனுப்பப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இந்த முடிவிற்கு சிலர் ஆதரவு தெரிவித்தாலும் தற்போது வரை பலரும் கடும் எதிர்ப்புகளை தெரிவித்து வருகிறார்கள். மேலும் சிலர் பார்வதி மற்றும் கம்ருதீன் இருவரும் என்ன செய்கிறார்கள், பிக் பாஸ் ஃபைனலுக்கு வர வாய்ப்பு இருக்கா என்ற கேள்வியும் எழுப்பி வருகிறார்கள். இந்த நிலையில் கம்ருதீன் அவர்கள் பாடல் ஒன்றை பாடி வெளியிட்ட பழைய வீடியோ ஒன்று தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.